அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். கவனகமென்னும் மனக்கலை அறிந்த சிலரை கண்டேன். அவர்கள் கண்களாலே எதையும் கணிக்கும் திறமை கொண்டிருந்தார்கள். ஒரு கவனகனை நான் நகர பொது வெளியில் பார்த்தேன். வணிகர்கள் கூடுமிடத்தருகே வந்து பெரிய வேப்ப மரத்தடியில் அமர்ந்து கொண்டான். தானிய விற்பனை சூடுபிடித்திருந்த காலம் அது. ஒரு வணிகன் மரக்காலில் தானியம் அளந்து போட்டு கொண்டிருந்தான். வாங்கும் மனிதனின் நார்பெட்டி நிறைந்து கொண்டிருந்தது. தன் இடத்திலிருந்தபடியே கவனகன் சொன்னான், ஒரு மரக்காலுக்கு 100 தானியங்கள் குறைவாக அளக்கப்படுகிறது. இதை கேட்டதும் வணிகன் கோபமானான். அவன் உனக்கு எப்படி தெரியுமென கேட்டான். கவனகன் ஒரு மரக்காலில் 19,416 தானிய மணிகள் இருக்குமென்றும் வணிகன் அளந்ததில் 100 குறைவாக உள்ளதென்றும் சொன்னான். உடனே வணிகன் தனது தானிய பொதியிலிருந்து ஒரு மரக்கால் அளந்து எண்ண செய்தான். இருவர் வேகமாக எண்ணத் துவங்கினர். சொன்னபடியே 100 தானிய மணிகள் குறைவாக இருந்தன. அவனை ஒரு கவனகன் என அறிந்து யாவரும் வியப்பு கொண்டனர். சிதறிய தானிய மணிகளை தின்பதற்காக வானில் குருவிகளின் படையொன்று இறங்கிக் கொண்டிருந்தது. ஆர்வ மிகுதியற்ற ஒருவன் கவனகனிடம் குருவிகளில் எது முதலில் தரைக்கு வருமென கேட்டான். கவனகன் வானை பார்க்காமலே சொன்னான், ஆகாசத்தில் 33 குருவிகள் வருகின்றன. இதில் 2 பழுப்பு, 2 செம்மை, 4 தவிட்டு நிறமுடையது. ஒன்றின் கழுத்தில் வரி விழுந்துள்ளது. இந்த பறவைகளில் வலப்புறமிருந்து இரண்டாவது முதலில் தரைக்கு இறங்கும். 8 குருவிகள் தாமதமாக தரையிறங்கும். இதில் 2 குருவிகள் சப்தமிடாது. அவன் பேசி முடிக்கும்போது சொன்னபடியே குருவிகள் தரையிறங்கின. வயதான ஒருவன் இதை மிக அலட்சியமாக சொன்னான், செப்பிடு வித்தை இது என. கவனகன் தான் அமர்ந்திருக்கும் சந்தையிலுள்ள இரு வேப்ப மரங்களின் இலை கணக்கை சொல்கிறேன், எண்ணிக்கொள்ளுங்கள் என்றான். இங்குள்ள மரங்களில் இருக்கும் இலைகளை விட உதிர்ந்த இலைகளின் எண்ணிக்கை 2000 அதிகம். மொத்தம் மரத்தில் 40 லட்சம் இலைகள் உள்ளன. 3000 பழங்கள் உள்ளன. ஒரு மரத்தில் நாகம் ஒன்று ஒளிந்துள்ளது. காக்கை கூட்டில் 3 முட்டைகள் உள்ளன. காற்று வலப்பக்கம் அடிக்கும்போது முதல் மரத்தின் மூன்றாவது கிளையின் கடைசி இலை அடுக்கில் 4 இலைகள் உதிரும். அப்படி உதிரும் இலைகளில் வெண்புள்ளி அடித்த இலை முதலில் தரைக்கு வரும். கண்களால் மரத்தினை சல்லடையாக துளையிட்டு எண்ணக்கூடிய மனிதனை நான் வெகு ஆச்சரியமாக பார்த்தபோது தரைக்கு வெண்புள்ளி அடித்த வேப்பிலை ஒன்று உதிர்ந்து வந்து கொண்டிருந்தது. சந்தையில் ஒரு கவனகன். பகுதி முற்றும். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.